இந்த உலகம் பல விசித்திரங்களை உள்ளடக்கியது. அதில் ஒரு விசித்திரமான ஒரு உயிரினத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா, முட்டையிடும் பாலூட்டி வகையை சார்ந்த ஒரு உயிரினம் தான் அது. இதனுடைய பெயர் பார்த்திங்கன்னா palatipas. இதை வந்து வாத்து மூக்கு அழகின்னு அழைப்பாங்க. இந்த உயிரினத்தோட சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவை வந்து பறவைகளைப் போல முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அதன் பிறகு பால் ஊட்டும் தன்மை கொண்டது. இது ஒரு நீர்வாழ் உயிரினம். இவை வந்து முட்டையிட்டு குஞ்சு பொரித்த பின்பு இதுக்கு வந்து பால் காம்பு கிடையாது. தன்னுடைய தோலில் உள்ள துளைகள் வழியாக பாலை கசிய விடும். அந்த கசியும் பாலை வந்து குட்டிகளை வந்து உறிஞ்சியும் நக்கியோ குடிக்கும். இதுக்கு வந்து விஞ்ஞானிகள் வந்து மோனோட்ரீமர்ஸ்ன்னு வந்து சொல்கிறாங்க. இவை நீரில் வந்து நீந்துறதுக்கு கால் பாதத்தில் பார்த்தீங்கன்னா வாத்து போன்ற சவ்வு நிறைஞ்சு காணப்படுது. இதனுடைய மூக்கும் வந்து வாத்து மாதிரியே தான் இருக்கும். இது வந்து மற்ற விலங்குகள் கொம்புகள் இருக்கும் அந்த பொருள் போல தான் இந்த மூக்கும் வந்து அந்த பொருள் வகையை சார்ந்தது. இந்த உயிரினம் ஆண்கள் வந்து விஷத்தன்மை கொண்டது. ஒரு கொடுக்கு இருக்குது. இதனுடைய பின்னங்கால்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொடுக்கு இருக்கும். அந்த கொடுக்கு வந்து பல புரதங்களான விஷத்தை வந்து வெளிவிடும். இந்த விஷம் வந்து சிறிய உயிரினங்களை மட்டுமே கொல்லும் தன்மை கொண்டது. இந்த விஷத்தினால வந்து மனிதர்களுக்கு எந்தவித தீங்கும் கிடையாது. குறிப்பிட்டு சொல்ல போனால் பார்த்தீங்கன்னா, நீண்ட நாட்கள் வந்து வலியை மட்டும் ஏற்படுத்தும். இந்த விஷத்தினுடைய தன்மை அதுதான். இந்த விலங்குகள் வந்து சிறு பூச்சி, புழுக்கள், சிறு உயிரினங்களை வந்து உண்டு வாழும் தன்மை கொண்டது. இது வந்து ஆஸ்திரேலியாவினுடைய நீர்நிலை பகுதிகளிலும் மற்ற அதன் அருகில் உள்ள நீர்நிலை பகுதிகளிலும் காணப்படுது. இந்த விலங்குகள் வந்து ஆற்று கரையோரத்தில் பொந்துகளை அமைச்சு அதில் வந்து வாழும் தன்மை கொண்டது. இவை வந்து அதிக நேரம் நீர்லேயே இருக்கும் தன்மை கொண்டது. இதனால் இதனுடைய உடல் சூடு குறையாமல் இருக்க இந்த பழுப்பு நிற முடிகள் இருக்குது. இந்த முடிகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அடர்த்தியாக இருக்கும். இந்த அடர்த்தியான முடிகள் வந்து தண்ணியை வந்து வெளில விடாது. இவை நீண்ட நேரம் நீரில் இருந்தாலுமே இவை வந்து மேலே வரும்பொழுது இதனுடைய மேலே இருக்கும் முடிகள் வந்து உலர்ந்து தான் காணப்படும். இந்த பிளாட்டிபஸில் பற்றி பார்க்கணும்னா, இந்த பிளாட்டிபஸில் வந்து 1798ஆம் ஆண்டு தான் முதல் முதல்ல வந்து இதனுடைய எலும்பு கூண்டை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த எலும்பு கூண்டை வந்து விஞ்ஞானிகள் ஆராயும் பொழுது பல விலங்குகளினுடைய தொகுப்பு அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் அதற்கு பின்பு பார்த்திங்கன்னா, இந்த விலங்குகளை வந்து நேரடியாக காணும் பொழுது தான் இந்த இவை உண்மையான விலங்குகள் என அங்கீகரிக்கிறாங்க. இந்த பிளாட்டிபஸ்கள் பற்றி ஆஸ்திரேலியாவுடைய பழங்குடி மக்களின் கதைகள்லையும் சொல்கிறாங்க. இந்த பிளாட்டிபஸ்களை பற்றி பார்க்கணும்னா, இவை வந்து அழிந்து வரும் விலங்குகள் பட்டியலில் இது இருக்குது. இவற்றை வந்து இப்போ பாதுகாப்பதற்காக ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் வந்து சரணாலயங்களை அமைச்சு பாதுகாக்கின்றன. இது முக்கியமாக அழிகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீர்நிலைகள் மாசுபடுறதும் வாழ்விட சுருக்கமும் தான் காரணம். அதனால தான் இந்த உயிரினங்கள் அழியும் தருவாயில் உள்ளன. இவை முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் பறவையாக பார்த்தாலும், ஆனால் வந்து இவை பாலூட்டி வகையை சார்ந்தது. என்னதான் முட்டை போட்டு குஞ்சு பொரிச்சாலும் பால் கொடுத்து தான் அந்த உயிரினங்களை வளர்க்குது. இந்த வீடியோவில் என்ன குறை இருந்தாலும் சரி, அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் அது எனக்கு தெரியும். அப்போ தான் நான் திருத்திக்க முடியும். அதனால் கொஞ்சம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.